Vijay தொலைக்காட்சியின் முன்னணி தொகுப்பாளினி பிரியங்கா தனது காலில் அடிபட்டதை பற்றிய ஒரு சோகமான அனுபவத்தை ஒரு யூடியூப் நேர்காணலில் பகிர்ந்து கொண்டார். ஆனால் பிரியங்காவுக்கு தனது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதை விட நடிகர் கமல்ஹாசனுடன் நடனமாட முடியாமல் போனதே அவருக்கு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூப்பர் சிங்கர் டென் ஃபைனல் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருந்த போது நிகழ்ச்சி தொடங்குவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு நான் தவறி கீழே விழுந்து விட்டேன் என்று பிரியங்கா தனது விபத்தை பற்றி கூறினார். அப்போது அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். கால் நன்றாக இருந்திருந்தால் அந்த நிகழ்ச்சியில் கமல்ஹாசனுடன் குத்தாட்டம் போட்டிருக்கலாம். அதை செய்ய முடியாமல் போனதே தனக்கு பெரிய வருத்தமாக இருந்தது என்று பிரியங்கா கூறினார். காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தாலும் புன்னகையுடன் கொஞ்சம் காலில் டேமேஜ் தான், கொஞ்ச நாட்களுக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். இது ஒரு லைவ் நிகழ்ச்சி என்பதால் நிகழ்ச்சியை நிறுத்த முடியாது. கூட இருந்த மற்றொரு தொகுப்பாளரால் தனியாக நிகழ்ச்சியை நடத்தி செல்ல முடியாது. எனவே வலியுடனே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். பிரியங்காவிற்கு சமீபத்தில் தான் இரண்டாவது திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்த பிறகு விஜய் டிவியில் அவர் இனி நிகழ்ச்சி தொகுத்து வழங்க மாட்டார் என்றெல்லாம் செய்திகள் வெளியானது. ஆனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் புதியதாக ஒரு நிகழ்ச்சியும் பிரியங்கா தொகுத்து வழங்க தொடங்கிவிட்டார். இப்போது தொடர்ந்து விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் பிரியங்கா ஃப்ரீயாக இருக்கும் நேரத்தில் தன்னுடைய கணவரோடு ஹனிமூன் சென்றிருக்கிறார். அப்போது எடுத்த புகைப்படங்களையும் சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். பிரியங்காவிற்கு காலில் அடிபட்டிருந்த சமயத்தில் அவர் தன்னுடைய அம்மா வீட்டில் இருந்தார். அப்போது அவருடைய கணவர் சோகமான போஸ்டுகளை போட்டிருந்தார். இதனால் பிரியங்காவும் அவருடைய கணவரும் பிரிந்து விட்டார்களா என்ற கேள்விகளும் எழுந்தது. அடிக்கடி சர்ச்சையில் பிரியங்கா சிக்கிக் கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தன்னுடைய தன்னம்பிக்கையால் அடுத்தடுத்து அவர் பயணித்துக் கொண்டே இருக்கிறார்.